ஆ, எங்கள் கையால் ஆரம்பி
உங்க கையால ஒன்று பெயிண்ட் அடிப்பீங்க.
வீடியோ வாய் நாங்கள் சவுண்டு கொடுப்போம். நான் வேறு யாரையாச்சும் ரெண்டு பேருக்கு கூப்பிட்டு ரெண்டு பேரும் வந்துக்கிட்டு மட்டும் பண்ண மாட்டேங்க.
நீங்க தான் மாமா, உனக்கு தான் மாமா கட்சியில.
ஆ இருக்கீங்க வந்தா.
கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஆபாச போஸ்டை கண்டி.
அப்பெல்லாம் இல்லை, பழைய விஜய் ரசிகர். முக்கிய இடங்களில் ஒரு நாளைக்கு ஆயிரத்திற்கு மேற்பட்டோர் செல்லக்கூடிய இந்த இடங்களில் ஆபாச போஸ்டர்களை ஒட்டி இளைஞர் இளைஞர்களை கெடுக்கும் வகையில் வகையில் போட்டிருக்க அந்த வால் போஸ்டர்களை கண்டிக்கிறோம். இதை வந்து தமிழக அரசு பார்த்து இந்த மாதிரி ஆபாச வால் போஸ்டர்களை ஒட்டுவதை தடை செய்ய வேண்டும். ச பெண்கள் அனைவரும் மூஞ்சை சுழிச்சு கொண்டு அலைகிற அளவுக்கு தூத்துக்குடி மாநகரம் முழுவதும் ஒட்டப்பட்டுள்ளது. இதை உடனே நீக்க வேண்டும் என்று நாங்கள் க தமிழக அரசுக்கு கேட்டு தூத்துக்குடி மாநகரம் முழுவதும் ஒட்டப்பட்ட ஆபாச போஸ்டர்களை தமிழக வெற்றி கழகம் சார்பாக கருப்பு மை வைத்து அழித்திருக்கிறோம். ஆனால் இதே இதேமாரி இனிமேல் எதுவும் ஒட்டாமல் இருப்பதை தமிழக அரசு தடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஜே ஆனந்தகுமார், மாநகர் மாநகரம் தூத்துக்குடி மாநகரம்.